அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது 18 சித்தர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த 18 சித்தர்களில் முதலாவதாக இருக்கக்கூடியவர் திருமூலர். இந்த திருமூலர் சித்தரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். 12 திருமுறைகளில் 10வது திருமுறையாக போற்றப்படுறது திருமந்திரம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு தத்துவத்தை சொன்னவர் திருமூலர் தான். நம்ம போன வீடியோவிலேயே அனிமா சித்தியை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அனிமா என்னும் நுண்ணிய அணுவினுள் சென்று தங்குற ஆற்றலை பெற்றவர் திருமூலர் அப்படின்னு சிறப்பிச்சு சொல்கிறாங்க. உடல் நோய், மன நோய்களை அகற்றவும் இறப்பு வராமல் தடுக்கவும் பல அரிய மூலிகை மருந்துகளை கண்டறிந்தவர் திருமூலர். அண்டவெளியில் என்ன இருக்குதோ அதுதான் தேக பிண்டத்திலும் இருக்குது அப்படின்னு சொன்னவர் திருமூலர் தான். இவர் 18 சித்தர்களில் மட்டுமில்ல, 63 நாயன்மார்கள்லையும் ஒருவர் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவள்ளுவருக்கு முந்தையவர் அப்படின்னு சொல்கிறாங்க. முதன் முதல்ல யோகம் பற்றி விவரித்தவர் திருமூலர். சித்தர்கள் வரலாற்றில் திருமூலர் என்ற பேரில் 2 பேர் இருந்ததாக ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. எதுவானாலும் நம்ம திருமூலர் என்ற சித்தரை பற்றி தெரிஞ்சுக்குவோம். திருமூலர் அகத்திய முனிவரால் ஈர்க்கப்பட்டவர். அவரை பார்க்கறதுக்கு பொதிகை மலையை நோக்கி போனார். வழியில் பல திருத்தலங்களை தரிசிச்சுட்டு போனாங்க. போகிற வழியில் காவிரி கரையில் பசு கூட்டங்கள் அழுது புலம்புறதை பார்த்தாரு திருமூலர். அந்த பசுக்களை எல்லாத்தையும் மேய்ச்சிட்டு இருந்த மூலன் அப்படிங்கிறவர் இறந்து கிடக்கிறத பார்த்த உடனே திருமூலருக்கு அந்த பசுக்களோட அழுது புலம்புறதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. பசுக்களோட துயரத்தை போக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சாரு. தன்னோட உடலை மறைவான இடத்துல கிடத்திட்டு தனது கூடு விட்டு கூடு பாயும் வழிமுறையில தனது உயிரை இறந்து கிடந்த மூலன் உடம்புக்குள்ள புகுத்தி மூலன் உயிர் பெறுமாறு செஞ்சாரு. உயிர் தெழுந்த மூலனை பார்த்த உடனே பசுக்கள் எல்லாம் ஆனந்தமா மீண்டும் குதித்தோடி மேயறதுக்கு புல்லுக்கிட்ட போயிடுச்சு. வயிறார புல் மேய்ந்த பசுக்கள் காவிரி நீர் பருகி நிறைவுடன் தங்களது வீடு நோக்கி போக ஆரம்பிச்சது. மூலன் உடம்புக்குள்ள இருக்கும் திருமூலருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அப்போ மூலனோட மனைவி தன்னுடைய கணவன் நீண்ட நேரமாக வரலையே அப்படின்னு காத்திருந்தா. தேடுறதுக்காக போகலாம் அப்படின்னு நினச்சவளோட முன்னாடி மூலன் வந்து நிற்கவும் பெருமகிழ்ச்சி அடைஞ்சா. மூலனை வீட்டுக்கு அழைச்சிட்டு போனான். நிலைமை அறிஞ்சோடனே திருமூலர் அவகிட்ட உன் கணவன் மூலன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லவும் மூலன் மனைவி மறுத்தா. இல்லை, என் கணவன் இறக்கலை அப்படின்னு சொன்னான். தன் கணவனை இப்படி சொல்றதை கேட்டோடனே வியப்புற்றா. மூலன் உடம்புக்குள்ள திருமூலர் புகுந்திருப்பது அவளுக்கு எப்படி தெரியும்? அவ எல்லாருக்கிட்டையும் போய் தன் கணவனே தான் இறந்து விட்டதாக சொல்றா அப்படின்ட்டு ஊர் மக்கள்கிட்டலாம் சொல்லி அழுதா. ஊர் மக்களோ மூலன் சொல்றதை ஏற்காம அறிவுரை சொல்லி மனைவியோடு அனுப்பி வச்சாங்க. இந்த நிலையை அறிஞ்ச திருமூலர் இனியும் உண்மையை மறைக்கிறதுல நியாயம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாரும் முன்னாடியும் மூலன் நிலையையும் தன்னோட நிலையையும் சொல்லி மூலன் உடலை செயலற்றதாக்கி திருமூலர் எழுந்து நின்னாரு. கூடியிருந்த மக்களுக்கு மூலனின் மனைவிக்கும் அதிசய நிகழ்ச்சியாக பட்டுச்சு. கடைசியா மூலனோட மரணத்தை உறுதி செய்து கொண்ட ஊர் மக்களும் அவனது மனைவியும் உண்மையை உணர்ந்தாங்க. மூலனோட மனைவிக்கு ஆறுதல் சொல்லி அழைச்சிட்டு போனாங்க. இந்த சூழ்நிலையில திருமூலர் தன்னோட உயிரை தான் உடம்புக்குள்ளேயே புகுத்தி கொள்றதுக்காக தான் உடம்ப மறைச்சி வச்சிருந்த அந்த இடம் நோக்கி போனாரு. அங்க போனா அவரோட உடம்ப காணல. என்ன செய்யறதுன்னு தெரியாம திருமூலரின் உயிர் மீண்டும் இறந்து கிடந்த மூலனுடைய உடம்புக்குள்ளேயே புகுந்துகிட்டதாக சொல்றாங்க. மீண்டும் மூலன் உடம்புக்குள்ள புகுந்து கொண்ட திருமூலர் 3000 ஆண்டுகள் தங்கியிருந்ததாகவும் சொல்றாங்க. அப்போதே திருவாடுதுறையில தங்கியிருந்து யோகத்துல தியானத்திலிருந்து ஆண்டுக்கு ஒரு பாடலை பாடி 3000 பாடல்கள் பாடியதாக சொல்றாங்க. திருமந்திரம் அப்படிங்கிற நூலை தோற்றுவிச்சதாகவும் சொல்றாங்க. இது பற்றிய விவரங்கள்லாம் சேக்கிழார் பெரிய புராணத்துல நிறையவே சொல்லியிருக்காரு. திருமூலரோட கூடுவிட்டு கூடுபாயும் வித்தைகள்ல இன்னொரு சம்பவத்தையும் நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை திருமூலர் ஆகாயத்தின் வழியாக போய்கிட்டு இருந்தாரு. அப்போ பூலோகத்துல இருந்து அழுங்குரல் கேட்டு கீழே பார்த்தாரு. சோகமும் துயரமும் வழிந்தோடிய மக்களோட நிலையை மாற்றணும் அப்படின்னு நினைச்சாரு திருமூலர். உடனடியாக சதுரகிரி மலைக்கு போய் தான் தவம் செய்கிற ஒரு குகைக்குள்ள போனாரு திருமூலர். தன்கிட்ட சீடனாக வேலை செஞ்சுட்டு இருக்கிற குருராஜன் அப்படிங்கிறவர்கிட்ட அவனை பிரிய போகும் நிலையை பத்தி சொன்னாரு. பாண்டிய நாட்டில் உள்ள ராஜேந்திரபுரியில வாழ்ந்த வீரசேனன் அப்படிங்கிற மன்னன் இறந்துட்டாரு. அவனோட மனைவியும் அந்நாட்டு மக்களும் ரொம்ப துயரத்தோட இருக்காங்க. அதனால அவங்களுடைய சோகத்தை துடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். பூலோக வாழ்க்கையில நான் அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். மரணம் அடைஞ்ச அந்த மன்னன் வீரசேனன் உடலுக்குள்ள புகுந்து நான் வாழ போறேன். அது மட்டும் இல்லாம நான் திரும்பி வர்ற வரைக்கும் என்னுடைய கல்ப தேகத்தை, அதாவது என்னுடைய இந்த உடம்ப நீ பத்திரமா பாதுகாப்போட வைக்கிறது உன்னோட கடமை அப்படின்னு திருமூலர் சொன்னாரு. குருராஜனும் திருமூலருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. உடனே திருமூலர் குகையில மறைவான இடத்துல தன் உடலை கிடத்திட்டு மன்னன் வீரசேனின் உடலை நோக்கி விரைந்தாரு. நாட்டு மக்களோட அழுகுரலும் குணவதியின் கதறலும் பாண்டிய நாட்டை மீளா துயரில் ஆழ்த்தி இருந்துச்சு. இறந்து போன மன்னன் வீரசேனோட உடலை குளிப்பாட்டியும் அதற்கான சடங்கு சம்பிரதாயங்கள்ல முக்கியமானவர்களெல்லாம் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில கூடுவிட்டு கூடுபாயும் வல்லமை பெற்ற திருமூலரோட சூட்சும உயிர் இறந்து கிடந்த வீரசேனன் உடலுக்குள்ள புகுந்துச்சு. கண்ணீர் விட்டு கதறி அழுதுகிட்டு இருந்த மக்களோட பார்வையிலையும் அரசி குணவதியின் பார்வையிலையும் இறந்து கிடந்த மன்னன் வீரசேனனோட உடல் அசைஞ்சுது. இதை பார்த்த எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இறந்து கிடந்த மன்னன் உயிர் பெற்ற அதிசயம் மக்களை வியப்பில் ஆழ்த்திய நேரத்துல மிகவும் மகிழ்ச்சி அடைந்த அரசி குணவதி தன் சோகம் கலைந்து வீரசேனோட உடல் மீது சாய்ந்தா. மன்னன் வீரசேனனும் ராணி குணவதியை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சாரு. வீரசேனன் உயிர் பெற்ற நிலையை அறிஞ்ச மக்கள் அரண்மனை மருத்துவரை கோபமா பார்த்தாங்க. அவரை கழுவில் ஏற்றும்படி முதலமைச்சர் கட்டளையிட்டாரு. இதையெல்லாம் பார்த்த வீரசேனன், அதாவது திருமூலர், எல்லாரையும் அமைதிப்படுத்தி, வைத்தியரை ஒன்றும் செய்யாதீங்க, நான் இறந்தது உண்மைதான் அப்படின்னு சொன்னாரு. மக்களின் கோபமும் தணிஞ்சது. உடனே வீரசேனன் அரசி குணவதியை தன்னோட அழைச்சிக்கிட்டு போனாரு. ஆனாலும் பாண்டிய நாடு குழப்பத்துல மூழ்கி இருந்துச்சு. மன்னன் வீரசேனன் இறந்ததும் உயிர் தெழுந்ததும் மக்களை வெகுவா பாதிச்சது. இந்த நிலை வீரசேனோட உடம்புக்குள்ள இருந்த திருமூலருக்கு தெரிய வந்துச்சு. குழம்பிய மக்களோட மனதை அவர்களது சந்தேகங்களையும் போக்குறது தான் சிறந்தது அப்படின்னு நினைச்சாரு. அன்னைக்கு அரண்மனையில மக்கள் எல்லாம் கூடியிருந்தாங்க. வீரசேனன் தன் மனைவி குணவதியோட அரியணையில அமர்ந்து பேசினாரு. நான் நகர சோதனைக்காக பல இடங்கள்லையும் பார்வையிட்டு இருந்த போது ஒரு அழகான நந்தவனத்தை பார்த்தேன். நறுமணம் வீசுற அந்த நந்தவனம் என் கண்களையும் மனதையும் சுன்றி இழுத்துச்சு.
காத்தோட வேகம் பூச்செடிகளை அசைச்சது. அந்த அசைவு நிலையை கண்டு யாரோ திருடன் தான் மறைஞ்சிருக்கிறான் அப்படின்னு நினைச்சேன். அதே நேரத்தில் செடிகள் மீது ஒரு பாம்பு நகர்ந்து கொண்டிருக்கிறதையும் நான் பார்த்தேன். அப்போ பூச்செடிகள் மீது இருந்த கூர்மையான முள்ளெல்லாம் பாம்போட உடம்புல பாஞ்சு அது வலியால துடிச்சுது. அந்த பாம்பு கோபத்தோட தன் எதிர இருந்த பூவை பார்த்து அந்த பூ தான் தன்னோட நிலைக்கு காரணம் அப்படின்னு நினைச்சு கடும் கோபத்தோட அந்த பூவை தீண்டிடுச்சு. அந்த பூவோட இதழ் முழுவதும் பாம்போட விஷம் இறங்கியது. இதை பத்தி தெரியாதன்னா மலர்ந்திருந்த அந்த பூவை பறிச்சு முகர்ந்துட்டேன். சில வினாடிகள்லேயே மயக்கமுற்று மரணம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு வீரசேனன் அப்படிங்கிற திருமூலர் சொல்லி முடிச்சாரு. அப்படியே வியப்பில் மனமயங்கிய மக்கள்லாம், நீங்க இறந்தது உண்மை அப்படின்னா எப்படி உயிர் பிழைச்சி வந்தீங்க மன்னா அப்படின்னு கேட்டாங்க. அதுதான் எனக்கும் புரியல அப்படின்னு சொன்னாரு வீரசேனன். ஆனாலும் மேலும் மக்கள் எந்த கேள்வியும் கேட்க விரும்பாம மன்னர் உயிர் பிழைத்து வந்தது போதும் அப்படின்னு நினைச்சிட்டு மகிழ்ச்சியும் ஆறுதலும் அடைஞ்சாங்க. திருமூலராக இருக்கும் வீரசேனன் ஆட்சியும் தொடர்ந்துச்சு. ஆனா அரசி குணவதியோட மனதுல திருப்தி அப்படிங்கிறதே ஏற்படலை. சந்தேகம் தான் நீடிச்சுது. குணவதியின் சந்தேகம் தீரும் அந்த நாளும் வந்துச்சு. குணவதி கேட்டா, அரசே, நீங்கள் என் கணவராக இருக்கிறீங்க. உங்கள் மரணத்துக்கு முன் இருந்த வீரசேன மகாராஜனுக்கும் உயிர் பிழைச்சு வந்த பிறகு இருக்கிற வீரசேனனுக்கும் நிறைய வித்தியாசங்களும் குணாதிசயங்களும் மாறி இருக்கு. எனக்கு இது மிகவும் பெரிய சந்தேகமாகவும் குறையா இருக்குது. உங்கள் ஆட்சி முறையிலையும் பல மாற்றங்கள் நிகழ்ந்துடுச்சு. உண்மையை நீங்க சொல்லணும் அப்படின்னு கேட்டா. குணவதியோட எதிர்பாராத இந்த கேள்வி வீரசேனன் உடலுக்குள்ள இருக்கும் திருமூலருக்கு சங்கடமான நிலையை ஏற்படுத்திச்சு. இனிமேலும் நம்ம கூடுவிட்டு கூடும்பாய் நிலையில வீரசேனன் உடம்பில் புகுந்த உண்மையை விளக்கி சொல்றதுதான் சரி அப்படின்னு முடிவெடுத்தாரு. குணவதி, நீ சொல்றது முற்றிலும் உண்மைதான். நீ என் மனைவியும் இல்லை, நான் உன்னோட கணவனும் இல்லை. நீ பார்க்குற இந்த உடம்பு மட்டும்தான் உன் மன்னன் வீரசேனன் உடம்பாகும். நீ நேசிக்கிறது வீரசேனனை மட்டுமே. நான் வெறும் ஆத்மா. உன்னோட பழகியதை என்னை மன்னிச்சிடு அப்படின்னு திருமூலர் வீரசேனன் உருவத்துல சொன்னாரு. உங்களை மன்னிச்சிடுறேன். உங்களை என் கணவராக நினைக்கிறேன். என் கற்பு கரைப்பட்டதாக கருதவும் இல்லை. நீங்க யார்? உங்க உடல் எங்கே அப்படின்னு கேட்டான். நான் உன்கிட்ட உண்மையை சொல்றதுல எந்த தயக்கமும் இல்லை. உன் கணவன் வீரசேனோட மரணமோ உன்னோட துயரமோ நாட்டு மக்களோட சோகமோ என்னை மிகவும் வாட்டுச்சு. அதனால என் உடம்ப சதுரகிரி மலையில ஒரு குகையில மறைச்சி வச்சுட்டு என் ஆத்மாவை உன் கணவரோட இறந்த உடம்புல புகுத்தினேன். உன் கணவன் உயிர் பெற்றான் அப்படின்னு சொன்னாரு திருமூலர். திருமூலர் இப்படி சொல்லவும் குணவதி ரொம்ப ஆச்சரியப்பட்டா. இவர் ஒரு மகா புருஷர் போல அப்படின்னு நினைச்சா. மகாராஜனே, உங்கள் உடம்பு குகையில் இருப்பதாக நீங்க சொல்றீங்க. அதை யாராவது அழிச்சிட்டா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டா குணவதி. அப்படிலாம் எதுவும் நடக்காது. என் சீடன் குருராஜன் பாதுகாப்புல என் உடல் பத்திரமா இருக்குது. விரைவில் உன்னுடைய கணவன் வீரசேனன் இந்த உடலை விட்டு என் ஆத்மா என் உடம்புக்குள்ள புகுந்துக்கும் அப்படின்னு சொன்னார் திருமூலர். அப்படின்னா உங்க உடம்பை அழிக்கவோ எரிக்கவோ முடியாதா அப்படின்னு கேட்டா குணவதி. என்னோட தேகம் கல்ப தேகம், சாதாரண நெருப்பால எரிச்சிட முடியாது. எரிக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த உடம்பு மீது வெடியுப்பு, குங்குளியம், பொரிகாரம் அப்படிங்கிற வெங்காரம் இது எல்லாத்தையும் தூளாக்கி பூசி மெழுகியும் விராலி இலைகளை கொண்டு மூடி அது மேலே அகில் கட்டைகளை மூடி மறைச்சி எரியூட்டினா தான் அந்த உடம்பு எரிஞ்சு சாம்பலாகும் அப்படின்னு சொன்னார் வீரசேனன் உடலுக்குள்ள இருக்கிற திருமூலர்.
குணவதியோட மனசுல ஒரு எண்ணம் தோணுச்சு. மீண்டும் தன் கணவன் வீரசேனன் இறந்துட்டா தனக்குரிய ராணி அப்படிங்கிற உரிமை பறி போயிடும். அதே நேரத்துல கணவன் உடலுக்குள்ள இருக்கிற திருமூலர் தன்னோட உடலை தேடி போயிடக்கூடாது அப்படின்ற யோசனையும் குணவதிக்கு தோணுச்சு. அந்தரங்கமா அரண்மனையில சில ஆட்களை அழைச்சி சதுரகிரி மலை குகையில் இருக்கும் திருமூலர் உடம்பை அழிச்சிடவும் எப்படி எரிக்கணுன்ற யுக்திகளையும் சொல்லி கொடுத்து சதுரகிரி மலைக்கு வேலையாட்களை அனுப்பி வச்சா. அதே சமயம் சதுரகிரி மலை குகையில தன்னோட குருநாதர் திருமூலரின் உடலை பாதுகாத்து கொண்டிருந்த சீடன் குருராஜன் தன்னோட குரு திருமூலர் பல ஆண்டுகளாகியும் காணமே அப்படின்னு தேடி புறப்பட்டான். இந்த தருணத்துல குணவதியின் ரகசிய திட்டப்படி அவளோட பணியாட்கள் சதுரகிரி மலை குகைக்கு போனாங்க. திருமூலரின் உடம்பை கண்டுபிடிச்சு எரிச்சிட்டாங்க. திருமூலரின் காயக்கல்ப தேகமும் அழிஞ்சு போயிடுச்சு. திருமூலரின் உடல் எரியூட்டப்பட்டதை அறிஞ்சோடனே அரசி குணவதி ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தா. இனிமே தன்னோட கணவன் வீரசேனன் உடம்புக்குள்ள இருக்கிற திருமூலரோட ஆத்மா எங்கேயும் போக முடியாது, நிரந்தரமா இங்கே தான் தங்கி இருக்கணும், நானே தான் இந்த நாட்டுக்கு பட்டத்தரசி அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சா. திருமூலரின் உடல் எரிக்கப்பட்ட செய்தியை குணவதி வெளிக்காட்டிக்கவே இல்லை. ஆனா குணவதி நடவடிக்கைகள்ல சில மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. குணவதியோட மாற்ற நடவடிக்கைகள் எல்லாம் திருமூலரின் மனதில் பத்திக்கிச்சு. சந்தேகமும் எழும்பிச்சு. எதையும் வெளிப்படுத்திக் கொள்ளாத திருமூலர் வேட்டைக்கு போறதா சொல்லி மலை குகையை நோக்கி போனாரு. வழியில தன்னோட சீடன் குருராஜனை சந்திச்சாரு. ரெண்டு பேரும் குகையை வந்து அடைஞ்சாங்க. குகையில உடம்ப தேடினாரு. ஆனா அங்கே திருமூலரோட உடலை காணாம ரொம்ப திகைச்சு போயிட்டாரு. அரசி குணவதியின் சதிதான் அப்படின்னு நினைச்சாரு திருமூலர். சீடனை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு அரண்மனை நோக்கி புறப்பட்டாரு திருமூலர். ஆனா எல்லா விஷயமும் தெரிஞ்சிட்ட திருமூலர் அரண்மனையிலையும் ஆட்சி முறையிலையும் எந்த துரோகமான செயல்பாடுகளையும் இறங்காம எப்பயும் போல அரசி குணவதியோட பழகினாரு. அதே சமயம் தனக்கு உடல் நோயிற்று இருப்பதாகவும் அரசால முடியாம இருக்கிறதாகவும் இனி அந்த பாண்டிய நாட்டை குணவதி தான் மகாராணியா இருந்து ஆட்சி செய்வார் அப்படின்னு அறிவிச்சாரு. வீரசேன் உடம்புக்குள்ள இருக்கும் திருமூலரோட இத்தகைய உத்தரவை கேட்ட குணவதி மிகவும் அதிர்ச்சி அடைஞ்சா. ஏன் இந்த முடிவு அப்படின்னு கேட்டா குணவதி. திருமூலரோ சிரிச்சுக்கிட்டே பதில் எதுவும் சொல்லாம மௌனமா இருந்தாரு. குணவதியின் மனசுல திருமூலரின் உடலை எரிச்ச விஷயம் தெரிஞ்சிடுச்சோ அப்படின்னு நினைச்சு ரொம்ப அச்சமடைஞ்சா. மனசுல போட்டு குழப்பிட்டு இருந்த குணவதி தான் செஞ்ச துரோகம் பத்தியும் மலைக்குகையில உடலை எரிச்ச செயலை பத்தியும் திருமூலர்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டா. கண்ணீர் விட்டா. திருமூலரும் மனம் வருந்தினாரு. அழுது புலம்பிய குணவதி தான் எப்போதும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டா. திருமூலரும் நீ அதே மாதிரி தான் இருப்ப அப்படின்னு வரமளிச்சாரு. குணவதியும் மகிழ்ச்சி அடைந்தா. அன்னைக்கு நள்ளிரவு அரண்மனை விட்டு சதுரகிரி மலையை நோக்கி போனாரு. காலை நேரமும் வந்துச்சு. நதியில நீராடிட்டு கரைக்கு வந்தபோது திருமூலர் தன் எதிரே ஒருவர் கற்சிலையாக இருப்பதை பார்த்தாரு. அந்த சிலையை தொட்டாரு திருமூலர். சிலை தொப்புன்னு கீழே விழுந்துருச்சு. யார் இவரு? திருமூலர் மனதுல சிந்தனை படர்ந்துச்சு. கற்சிலை போல இருப்பவர் ஒரு அந்தணர். அவர் பேரு ஜம்புகேஸ்வரர். இவர் திருவானைக்காவல் கோயிலில் இருப்பவர் அப்படின்னு திருமூலருக்கு தெரிஞ்சு போச்சு. எந்த குருவின் பயிற்சியுமே இல்லாம தானே மூச்சு பயிற்சியில தேர்ச்சி பெற்று வல்லவராக வேணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிருக்காரு. மூச்சு அடக்கும் பயிற்சியின் போது மூச்சை வெளியே விட தெரிஞ்ச ஜம்புகேஸ்வரருக்கு மூச்சை உள்ளே இழுக்கும் பயிற்சியை மறந்து போயிட அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு. திருமூலர் கற்சிலை போல ஆன ஜம்புகேஸ்வரரை மீண்டும் தொட்டு பார்த்தாரு. சில வினாடிகளுக்கு முன்னாடி தான் அவர் இறந்திருக்கணும் அப்படின்னு உணர்ந்தாரு.
உடனே திருமூலர் தன்னோட வீரசேனன் அரச உடலை விட்டு அந்த அந்தணர் உடம்புக்குள்ள நுழையணும் அப்படின்னு முடிவெடுத்தாரு. அப்போ அரசி குணவதியின் தீர்க்க சுமங்கலி வாக்குறுதியை தன் எண்ணத்துல தோணுச்சு. ஆனாலும் வீரசேனன் உடலை சிரஞ்சீவி தன்மையுடையதாக மாத்தவும் திருமூலர் நினைச்சாரு. அப்படின்னா வீரசேனன் உடலை என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்ச திருமூலர் அருகில் இருக்கிற மரப்பொந்தை பார்த்தாரு. உடனே வீரசேனன் அரச உடம்பை பொந்துல விட்டுட்டு ஜம்புகேஸ்வரர் உடலுக்கு புகுந்துகிட்டாரு திருமூலர். வீரசேனன் உடலை சிரஞ்சீவி தன்மையாக மாத்துறதுக்காக மந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லி அரசன் உடம்புல தான் கற்றறிந்த மூலிகை மருந்து எல்லாத்தையும் பூசினாரு. மரப்பொந்து மூடிக்கிச்சு. அந்த மரத்தை அரச மரம் அப்படின்னு பெயர் சொல்லிட்டு மலையில ஒரு குகைக்குள்ள போய் தவம் புரிஞ்சு தன்னோட தேகத்தை கல்ப தேகமா உருவாக்கிக்கிட்டாரு. திருமூலர் தனது கூடுவிட்டு கூடுபாயும் வித்தையின் மூலம் ஜம்புகேஸ்வரராக மாறிட்டாரு. இதையெல்லாம் தெரிஞ்ச அரசி குணவதி சதுரகிரி மலைக்கு போனாங்க. ஜம்புகேஸ்வரராக உருமாறிய திருமூலரை வணங்கினாங்க. தன்னோட கணவன் வீரசேனன் நிலையை கேட்டறிஞ்சு என் கணவன் மீண்டும் என்னோட வாழ வழிகாட்டுமாறு வேண்டிக்கிட்டா. திருமூலரோ உன் கணவன் அரச மரமாக மாறிட்டதை பத்தியும் அதற்கான விவரங்களையும் சொன்னாரு. குணவதி மனம் பொறுக்காம கண்ணீர் வடிச்சா. அவள் துரோக செயலால மிகவும் மனம் வருந்தி அரச மரமாக உருவெடுத்துள்ள தன்னோட கணவனை வீரசேனனை தொழுதுட்டு தன்னோட நாட்டுக்கு திரும்பினா. திருமூலரின் கூடுவிட்டு கூடுபாயும் வித்தையை இறந்தவர்களின் உறவு முறைகள் துயரத்தையும் அவர்கள் மீது ஏற்பட்ட கருணையின் அடிப்படையிலேயே உபயோகிச்சிருக்காரு. திருமூலரோட அரும்பெரும் தவ வலிமையை கண்டு உருகிய பலர் அவர்கிட்ட சீடர்களாக மாறினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமூலர் 8000 திருமந்திரங்களை இயற்றியிருக்கிறாரு அப்படின்னு அகத்தியர் கௌடிய சாகரம் அப்படின்ற நூலில் சொல்லியிருக்காரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த 18 சித்தர்கள்லேயே முதலாவது இருக்கும் திருமூலரோட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.